ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, எதற்காகவும் கவலைப்படாதே. உன் அழுகை வலிகளையும் நான் அறிவேன். உனக்கான நல்ல காலம் உருவாகிவிட்டது. நிம்மதியாக இரு, நான் இருக்கின்றேன். பிறருக்கு உதவும் வாய்ப்பை கடவுள் உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்துடன் செய், கர்வத்துடன் செய்யாதே. தைரியமாக இரு, கவலையை விடு. நான் உனக்கு காவலாயிருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே. அதற்கான பலன் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காமல் போகாது. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டு விட்டாயல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்று யோசிக்க தேவையில்லை. உனக்கு வர வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது நான். என்னை மீறி வேறு யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் ஆழமாக பதித்து வை. மகிழ்ச்சியாக இரு. நான் உனக்கு வேண்டியவைகளை வாரி வழங்கும் நல்ல காலம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். நீ தினமும் என்னை வணங்கு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்வை நான் சிறப்பாக மாற்றப் போகின்றேன். ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். உன்னை பக்கத்திலிருந்து பாதுகாப்பேன் என்று நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன். அதன்படிதான் உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்து கொண்டு இருக்கின்றேன். எப்போதும் செய்வேன். நீ தைரியமாக எங்கும் செல்லலாம், நான் இருக்கின்றேன். நீ மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். இந்த வருத்தம் இன்னும் சில தினங்களுக்கு மட்டுமே. அனைத்தையும் நான் மாற்றுவேன். உளிக்கு பயந்தால் கல் அழகிய சிலையாகாது. அடிபடுவதை தாங்குவதை வெற்றியின் ரகசியம் என்பதை புரிந்து கொள். எத்தனை துன்பம் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். உன்னுடன் இருப்பது நான் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது, அது நிச்சயம் நிறைவேறியே தீரும். என் சம்பந்தம் இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. அதிசயம் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. என்னை நம்பு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நான் விரைவில் நிகழ்த்துவேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. மகிழ்ச்சியாக அதை அனுபவிக்க தயாராக இரு. அன்பு குழந்தையே, விடிவு காலம் என்பது உனக்கு எப்போது பிறக்கும் என்றால் நமக்கு நாம் தான் என்று எப்போது துணிச்சல் உன் எண்ணத்தில் வருகின்றதோ அப்போதுதான் விடிவு காலம் தொடங்கி விடுகின்றது என்று அர்த்தம். ஏமாற்றுவதாய் நினைத்து கொண்டிருப்பவர் முன் நீ ஏமாறுவதாய் நடித்து கொண்டு இரு. சுயநலம் நிறைந்த உலகம் இது. உன் அருமை புரியாதவர்களுக்காக நீ கவலைப்பட்டு உன் மதிப்பையும் சுயமரியாதையையும் இழந்து விடாதே.
உன் புன்னகையை திருட யாருக்கும் வாய்ப்பு கொடுத்து விடாதே. ஏனென்றால் அது உன்னால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது மிகப்பெரிய பொக்கிசம். எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கலங்காதே, நான் இருக்கின்றேன். இருப்பதை தொலைத்து இல்லாததை தேடுவதையே வாழ்க்கை என வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இருக்கும் போதே அனைத்தையும் கட்டியாக பிடித்துக்கொள். இழந்துவிட்டு பின் பரிதவிக்காதே. காலம் எதையும் மறக்கடிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை மட்டுமே தருகின்றது. பல வேளைகளில் உன்னை ஏமாற வைப்பது கொஞ்சம் அதிகப்படியான உன் இரக்க குணம்தான். யாரிடம் எப்படி பழக வேண்டும், யாரிடமெல்லாம் இரக்கத்தை காட்ட வேண்டும் என்பதை பார்த்து பழகு. பலம் என்பது வேறொன்றும் இல்லை. கதறியழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும் போது சிரிப்பை தேர்ந்தெடுப்பதுதான் உண்மையான பலம். அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும். அதனால் தான் சிலவற்றை கிடைக்காது வரிசையிலேயே வைத்திருக்கின்றது இந்த காலம். அடுத்தவரின் வலி அறிந்து வாழ்பவன் யாரையும் காயப்படுத்த மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகவும் இருக்க மாட்டான். நினைவுகள் எப்போதும் வித்தியாசமானவை. சிரித்த நாட்களை எண்ணி அளவை உன் கனவுகள் நனவாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னை பற்றி உன் குணத்தை பற்றி விமர்சிப்பது மிகவும் எளிதானதுதான். நீ பயணித்த பாதை அவர்கள் பயணிக்காத வரை உன்னை கீழே தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள். வீழ்ந்த உன்னை நல்லபடியாக பாதுகாப்பதே எனது பொறுப்பு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.